அண்ணன் அனுமதித்தால் எல்லா களங்கள்லயும் நான் பயணிக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கிறேன். அண்ணன் வேல்முருகனுடைய அமைப்பில் ஒரு முப்பது நாட்கள் நான் பயணித்தேன். ஆனா என்னால அந்த பெரியாரிய தத்துவத்தோடு நிற்க முடியும். பெரியாரை வைத்துக்கொண்டு அம்பேத்கரை வைத்துக்கொண்டு இங்க தமிழ் தேசியம் கிடையாது. இங்க தேசிய தலைவனையும் நம்மாழ்வாரையும் நமக்கு நம் இந்த இனத்தில் பிறந்தவர்களை கொண்டுதான் தமிழ் தேசியம் அமைக்க முடியும். அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி சரியா இருக்குது. அண்ணன் பண்ற தவறுகளை அண்ணன் சறுக்குகிற சில இடங்களை சுட்டி காட்டக்கூடிய அதிகாரம் எனக்கு இருக்கு. வருகிற தேர்தலில் கூட அண்ணன் வந்து சரி தங்கச்சி நீ பரப்புரை விட்டா நிச்சயமா வருவேன். நம்ம இன்னைக்கு முருகனுக்கு விடுதலை கொடுக்குறோம், ஆரியத்திடமிருந்து சமஸ்கிருதத்திடமிருந்து. அந்த இடத்தில் இவர்கள் நம்ம நிச்சயமா ஏமாத்துவாங்க. இந்த அரசே நம்மளை ஏமாத்தும். அந்த இடத்தில் நடக்க போறது மிகப்பெரிய பிரளயமா இருக்கும்.
உண்மையை பேசு, உரக்க பேசு, உறுதியாக பேசு, அதை இறுதி வரை பேசு.
வணக்கம். ஒரு பெரிய இடைவெளிக்கு பிறகு நாம் தமிழர் மேடையில் வந்திருக்கீங்க. இதுக்கு பின்னாடி அண்ணன் கூட மீண்டும் பயணிக்கிற ஐடியா இருக்கா, இல்லை வந்து இது வந்து வெறும் ஒரு இயக்கம் சார்ந்த ஒரு நிகழ்வு?
நாம் தமிழர் மேடையில மீண்டும் வந்தது எனக்கு மகிழ்ச்சியா இருந்தாலும் கூட உலகத்தமிழ் பேரரசிகள் கூட்டமைப்புன்னு சொல்லி ஒரு பெரிய விஷயத்த நான் நகர்த்திக்கிட்டு இருக்கிறேன். அதனால தொடர்ச்சியாக அண்ணனுடைய அனுமதியோட அண்ணன் அனுமதித்தால் எல்லா களங்கள்லயும் நான் பயணிக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கிறேன். ஏன்னா இன்றைய காலகட்டத்துல இவ்வளவு ஒரு வீரியமான போராட்டங்களை முன்னெடுக்கல்னா திராவிட ஆரிய சித்ததங்கள் நம்ம உடைக்க முடியாது அப்படின்னு அந்த கல்லு விஷயம், அப்புறம் நம்ம நன்னீராட்டு விடயங்கள், இப்போ இந்த மாடு மேய்த்தல், இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு பதினெட்டு காலங்களிலேயே நம்ம செய்ய வேண்டிய விடயங்கள். இப்படி அடித்தால் மட்டும்தான் இந்த திரை உடையும், ஆரிய திராவிட திரை உடையும். அதை இன்னைக்கு அண்ணன் முன்னெடுத்து போறது எனக்கு உண்மையாகவே மிக மகிழ்ச்சி. ஆனா ஒரு சிறிய சறுக்கல்களை கூட நான் சரியா கொண்டு போய்க்கிட மாட்டேன். அதை விமர்சிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஆளா இருக்கறனால எப்போதும் அண்ணனுக்கு நான் தங்கச்சி அதில் மாற்றுக்கிறது இல்லை. நம்ம ஒரு இயக்கம் தொடர்ச்சி தொடர்ச்சியா நடத்திக்கிட்டு இருக்கிறதுனால எப்போதும் ஆதரவா இருப்போம், அதுல மாற்றுக்கிறது இல்லை. நாம் தமிழர் கட்சி என்பது என்னுடைய தாய் வீடு. நான் மருமகளா இன்னொரு வீட்டுல இன்னைக்கு இருக்கிறேன், உலகத்தமிழர் தமிழ் பேரரசுகளுடைய கூட்டமைப்புல. அந்த கூட்டமைப்புக்கு நான் மிக அதிக வேலை செய்ய வேண்டியிருக்குது அடுத்த கட்ட பிள்ளைகளுக்கு நகர்த்த. நாம் தமிழர்ல நிச்சயமா எங்களுடைய பங்களிப்பு, வாக்கு என்பது எப்போதும் நாம் தமிழருக்கு தான், அதுல மாற்று கருத்து இல்லை. எப்போதும் எல்லா விதமான போராட்ட களங்கள்லையும் நிச்சயமாக என்னுடைய அனுமதியோட என்னுடைய பங்களிப்பு உறுதியா இருக்கும்.
இப்போ மேடையில் பேசுவேன்னு சொன்னீங்க. இந்த தமிழ் தேசிய அரசியலை வந்து இப்போ எடுத்துட்டு போறதே அண்ணன் சீமான் தான் முழுசா எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அவருடைய தமிழ் தேசிய அரசியல் பாதை தான் வந்து தெளிவான ஒரு பாதையா இருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனா இப்போ நாம் தமிழர் வெளியே வந்து பல இயக்கங்களையும் பல கட்சிகளையும் பயணிச்சுட்டு இப்போ ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கீங்க. அப்போ அண்ணன் சீமானுடைய பாதை மற்றவருடைய பாதையிலிருந்து எந்த விதத்துல வந்து மாறுபட்ட பாதையா இருக்கு?
இதுல ஒரு ஒரு விஷயத்த நான் சரி செய்துக்கிட்டேன். அண்ணன் எடுத்துட்டு போற தமிழ் தேசிய பாதை தான் சரியானது அப்படின்னு நான் சொல்றதா நீங்க சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன்னா, அண்ணன் இதுவரை எடுத்து சென்ற பாதை வந்து நான் தமிழ் தேசிய பாதைன்னு சொல்ல மாட்டேன்.
தமிழர்களை அடையாளம் காணக்கூடிய விடயத்தில் அண்ணன் ஒரு முடிவு சொன்னார். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தான் தமிழர்களை அடையாளப்படுத்த முடியும். அந்த இடத்திலிருந்து நான் அந்த விஷயத்த தமிழ் தேசிய பாதை என்பது முதலில் நாம் நம்மளை அடையாளம் காணக்கூடிய விடயம். இன்னொன்னு, எவனும் இருந்தா இரு, போனா போ, நான் தமிழன், இந்த குடிகள் எங்களுடைய குடிகள், இது எங்களுடைய அடையாளங்கள்னு ஓங்கி பேசுறதுனால இதுதான் உண்மையான தமிழ் தேசிய களம். இன்னும் இதை அண்ணன் இன்னுமே மெருகூட்டுவார் நான் நம்புறேன். ஏன்னா எப்போதும் போல மேடை பேச்சுக்கள் மட்டுமே நம்முடைய விடுதலை பெற்று தராது. அதற்கு இப்படிப்பட்ட களம், மிகப்பெரிய களம் வந்து தனித்து நின்றாலும் கூட நம்மகிட்ட பெரிய மக்கள் திரள் இருக்குது. இன்னைக்கு திருச்செந்தூர் விடயம், பழனி விடயம், நிறைய விடயங்கள் இதுல சொல்லலாம். நாம அடிக்கிற அடி மட்டும்தான் எதிரி தன்னுடைய பலகீனத்தை உணர முடியும். இல்லைன்னா இன்னைக்கு தெலுங்கன் சொல்றான் நாங்க ஐம்பத்தி மூணு விழுக்காடுன்னு சொல்லும் போது நாம அடிக்காம விட்டோம்னா அது உண்மையாயிரும். இனி தொடர்ச்சியா நம்ம சாதிவாரி கணக்கெடுப்பு இப்படி விஷயங்களை முன்னெடுக்கும் போது மிகச் சரியா இருக்கும். நான் அகரத்தமிழர் கட்சின்னு ஒரு அமைப்பை தொடங்கணும், தொடர்ச்சி எங்களால் நடத்த முடியல. அண்ணன் வேலுமுருகனுடைய அமைப்புல ஒரு முப்பது நாட்கள் நான் பயணித்தேன். வேற எங்கேயுமே நான் அங்க உறுப்பினராக கூட ஆகல. ஆனா என்னால அந்த பெரியாரிய தத்துவத்தோடு நிற்க முடியாதுன்னு நான் முதல்ல சொல்லிட்டேன். நான் ஆனா அவராலே அதை விட்டு பின்வாங்க வர முடியல. ஆனா நான் அவங்களையும் எந்த இடத்துலயும் விமர்சிக்கல. ஏன்னா அவங்க பண்றது பெரியாரை வைத்துக்கொண்டு அம்பேத்கரை வைத்துக்கொண்டு இங்க தமிழ் தேசியம் கிடையாது. இங்க தேசிய தலைவனையும் நம்மாழ்வாரையும் நமக்கு நம் இந்த இனத்தில் பிறந்தவர்களை கொண்டுதான் தமிழ் தேசியம் அமைக்க முடியும். அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி சரியா இருக்குது. எனவே இந்த பாதை சரியானது. அவர்கள் பயணத்தை தொடங்கட்டு நாம் துணையா நிற்போமே தவிர இதில் மீண்டும் பயணிப்பதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. அதனால கண்டிப்பாக துணையா நிற்போம். ஆனா அவங்க ஒன்னா நிக்க முடியாத சூழல் தங்கச்சி இருக்கு.
இப்ப கட்சி நிறைய பேர் வெளியே போயிட்டு வந்து அண்ணனை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க இப்ப வெளியே இருந்துட்டு அண்ணனுக்கு ஒரு ஆதரவான ஒரு பேச்சை வந்து இப்ப சொல்லிட்டு இருக்கீங்க. இதை வந்து அவங்கள்ட்ட இந்த மாதிரி எதிர்பார்க்கலாம்.
இல்ல, நான் எல்லார்ட்டையும் சொல்றது என்னன்னா, அண்ணனை நான் நிறைய விமர்சிச்சிருக்கேன். ஆனா நான் உங்ககிட்ட கூட விமர்சிச்சிருக்கேன். அண்ணனை நான் விமர்சிப்பது என்பது அண்ணனுடைய தவறுகளை சுட்டி காட்டுவது என்னுடைய த- என்னுடைய உரிமை. என் அண்ணன்ட்ட நேரடியா சொல்ல முடியாத போது ஊடகத்தின் வாயிலாக நான் சொல்றேனே தவிர, ஆனா விட்டு கொடுக்க முடியாது. உங்களுக்கே தெரியும், உங்க ஊடகத்தை நான் பேசியிருக்கேன் நிறையா. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இறுதியில நான் அந்த வெளியே போறேன், அமைப்பு விட்டு வெளியேறிட்டேன். ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து இந்த ராஜகம்பளத்து நாயுடுகள்னு சொல்லக்கூடியவங்க விருதுநகரை முற்றுகையடிச்சு, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையடிச்சு தீரன் திருமுருகனையும் சீமானையும் சுட்டுக் கொள்வோன்னு சொல்லும்போது நான் தான் முதல்ல எதிர்வினை ஆற்ற அந்த இடத்துல. ஏன்னா அவன் என் அண்ணன் தம்பிகள், அவங்க சரியா தவறான்னு சொல்றது கூட நானா இருக்கணுமே தவிர திராவிடனோ ஆரியனோ பிற இனத்தில் பிறந்தவனோ இருக்கக்கூடாது. அதுமாதிரி பிற தத்துவத்துக்கு துணை நிற்கவனும் நீ குறை சொல்லக்கூடாது. இதுதான் என்னுடைய நிலைப்பாடு. அப்படிங்கும்போது இந்த இனத்தில் பிறந்து இந்த இனத்துக்காக ஒரு அமைப்பை முன்னெடுத்து தமிழ் தேசிய களத்தில் பயணிக்கும் போது அண்ணனை அண்ணன் பண்ற தவறுகளை அண்ணன் சறுக்குகிற சில இடங்களை சுட்டி காட்டக்கூடிய அதிகாரம் எனக்கு இருக்கு. நான் தமிழச்சி, அதனால. ஆனா அண்ணனை அல்லது நாம் தமிழரை அல்லது தமிழ் தேசிய பாதையை, தமிழ் தேசிய களத்தை, தேசிய தலைவரை குறை சொல்லுகிற, துண்டாடுகிற, வெட்டி விடுவோம், நான் நூறு ரூபாயில கொண்டு வருவேன்னு சொல்ற இடத்துல எல்லாம் எதிர்வினை ஆற்ற தகுதி எனக்கு தான் முதல்ல இருக்கு. இந்த ரெண்டையும் நான் சரியா செய்யலாம்னு மட்டும் நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமான் அண்ணன் வந்து சேர்ந்து பயணிப்போம் அப்படின்னு சொன்னா நீங்க பயணிக்க வாய்ப்பு இருக்கா?
இது எப்பயுமே சேர்ந்து பயணிக்கிற மாதிரி தான், இதுவே ஒன்னா பயணிக்கல. இல்ல இப்ப ஒண்ணும் இல்லை, இவ தம்பி கேட்கிற கேள்வி சரியானது. இது வரைக்குமே நான் கட்சியை விட்டு வெளியே போன பிறகு ரெண்டு தேர்தல் வந்திருக்கு. இந்த ரெண்டு தேர்தலுக்கும் நம்ம வெளிப்படையா பரப்புரை நான் பண்ணல. ஆனா என்னை சார்ந்த அனைத்து வாக்குகளும் என் வாக்கு உட்பட நாம் தமிழருக்கு தான். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆஹ் இன்னொன்னு, வருகிற தேர்தலில் கூட அண்ணன் வந்து சரி தங்கச்சி நீ பரப்புரைக்கு வா நீ கூப்பிட்டா நிச்சயமா வருவேன், வேற யார் கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன். அது அண்ணனுக்கே தெரியும். அவர் ரொம்ப ரொம்ப பிடிக்காத காரியம், நான் எங்க அண்ணனுக்கே நல்லா தெரியும். ஆனா என்ன, நான் அந்த உலகத்தமிழ் பேரரசிகளுடைய அந்த அந்த பெயரோட தான் என்னுடைய பயணம் இருக்கும். ஏன்னா அதை நாங்க ஒரு பெரிய கட்டமைப்பா எழுப்புறோம். அது சுழற்சி அடிப்படையில பல தலைவர்கள் அதில் உருவாகுவாங்க. ஆனா நான் நான் தமிழ் தேசிய களத்தை தான் அங்க கடத்துறேன். அது ஒரு பகுதி. அந்த பகுதியில எங்க பெண்களுக்கான மிகப்பெரிய விழிப்புணர்வு தேவை, எங்களுக்கான அதிகாரம் எங்களுக்கு தேவை, மிக முக்கியமா எங்களுக்கான அதிகாரம் தேவை. உலகின் பெண் முதல் பெண் அரசி வந்து செம்போலம், அவளுடைய வரலாறு இன்று வரை பேசப்படவில்லை. அதனால நாங்க அதை கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். நிச்சயமா தமிழ் தேசிய களம் என்பது அண்ணன் சீமான் கைகளில் இருக்கும் வரை அண்ணனுடைய தவறுகளையும் சுட்டி காட்டுவேன், அண்ணனுக்கு துணையாகவும் நிற்பேன். அதான் நான் சின்ன மேடையில் பேசும்போது நான் தங்கையாக மட்டும் இல்லை, நான் தங்கையா மட்டும் இல்லைன்னா அண்ணன் அண்ணன்னு சொல்லலாம், நான் தங்கையா மட்டும் இல்லை, நான் என் அண்ணனுக்கு மூத்தவளாகவும் இருக்க விரும்புறேன். அதனால சேர்ந்து பயணிக்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
இப்போ திருச்செந்தூர் ஆர்ப்பாட்டத்துல கண்டிப்பா வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, எதிர்பார்க்கலாம்.
நிச்சயமா அங்க வந்து நிறைய பெருங்கூட்டம் இருக்கும். அந்த கொடிகளோடு தான் வரணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஆனா என்னை பொறுத்த மட்டும் நான் ஒரு தமிழச்சி, என்னுடைய முன்னோனுக்கு பாண்டிய மன்னன் முருகனுக்கு, அவன் ரவுடியா இருந்த பாண்டிய காமாட்சி நாயுடு சொன்னான் ஒரு பேட்டியில. அப்போ அந்த முன்னோனுக்கு கொடுக்கப்பட வேண்டிய பல விடயங்கள் இன்னைக்கு தடைப்பட்டு நிக்குது. சைவ வழிபாடு முதற்கொண்டு அவன் ஒரு தமிழனுங்கிறவன் எங்க சைவனெல்லாம் சும்மா அதுலயே முரண்படுறேன். நான் நான் சைவன்னா சொல்ல மாட்டேன். ஏன்னா ஏழாம் நூற்றாண்டு தான் சைவ தொடக்கம், அதுக்கு முந்தி சமணர்கள் நிறைய விடயம் இருக்கு. அப்போ என்னுடைய இறை என்னுடைய முன்னோனுக்கு கிடைக்க வேண்டிய, நம்ம இன்னைக்கு முருகனுக்கு விடுதலை கொடுக்குறோம் ஆரியத்திடமிருந்து சமஸ்கிருதத்திடமிருந்து. அந்த இடத்தில் இவர்கள் நம்ம நிச்சயமா ஏமாத்துவாங்க. இந்த அரசே நம்மளை ஏமாத்தும். அந்த இடத்தில் நடக்க போறது மிகப்பெரிய பிரளயமா இருக்கும். அதுல நான் நிக்கணும், அதுக்கு எனக்கு அழைப்பு வேணும், எனக்கு அனுமதி வேணும் எல்லாம் கிடையாது. நிச்சயமா அதுல நிற்பேன். ஏழாம் தேதி நிச்சயமாக குயிலியே கடைசி இருக்கையிலையோ கடைசி வரிசையிலையோ எனக்கு முண்டி அடிக்க தெரியும், முண்டி அடிச்சு முன்னேறவோ குயிலிக்கு தெரியும்னாலும் நிச்சயமாக ஏழாம் தேதி திருச்செந்தூரில் குயிலியை நீங்க பார்க்கலாம்.
நன்றி.